புதன் மேட்டில் கருப்பு புள்ளி இருந்தால் தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும். சூரிய மேட்டில் கருப்பு புள்ளி இருந்தால் புகழுக்கு குந்தகம் விளையும். சனி மேட்டில் கருப்பு புள்ளி இருந்தால் மரணத்திற்கொப்பான கண்டம் நிகழலாம். குருமேட்டில் கருப்பு புள்ளி இருந்தால் கௌரவ இழுக்கு ஏற்படும். சுக்கிரமேட்டில் கருப்பு புள்ளி இருந்தால் குடும்பத்தில் சச்சரவு, பிரிவினை, மிகப்பெரிய வில்லங்க விவகாரங்கள் குடும்பத்திற்குள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதாவது கணவன் என்றால் மனைவியோடோ அல்லது மனைவி என்றால் கணவனோடோ ஏற்படும். இதுவே கருப்பு புள்ளியின் அடையாளங்களின் பலன்கள்.